Hi, today we are learning dailyusagesentences. நம்ம வாழ்க்கையில் டெய்லி யூஸ் பண்ணுற சென்டென்ஸை நம்ம practice பண்ணலாம். டெய்லி practice பண்ணுறது தான் நமக்கு English பேச ரொம்பவே helpful. Okay, let's go together. Let's go together. Together அப்படின்னா ஒன்றாக அப்படின்னு அர்த்தம். கோ அப்படின்னா செல் போறது. Let's go together அப்படின்னா ஒன்றாக செல்வோம். Everything is useless. Everything is useless. Everything அப்படின்னா எல்லாம் அப்படின்னு அர்த்தம். எவ்ரி திங் அப்படின்னா எல்லாம் அப்படின்னு. யூஸ்லெஸ்னா பயனற்றது. யூஸ்னா பயன், யூஸ்லெஸ்னா பயனற்றது. Everything is useless, எல்லாம் பயனற்றது. Your number was not saved. Saved அப்படின்னா சேமித்து வைக்கிறது, ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. நம்பர் அப்படின்னா எண் அப்படின்னு தெரியும். யுவர்னா நீ, இல்லைன்னா உங்கள், நீங்கள் ஏதோ. Your number was not சேவ்ட்னா உங்கள் எண் சேமிக்கப்படவில்லை. நாட் சேவ்டுன்னு சொல்றதுனால சேமிக்கப்படவில்லை. You don't go out. அவுட்னா வெளியே, கோனா போறது. You don't அப்படின்னா வெளியில போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நீ, யூனா நீ, வெளியே போகாத. You don't go out. He knows it very well. He அவன், நோஸ் அப்படின்னா தெரிகிறது, எனக்கு தெரியும், I know தெரியும், அந்த மாதிரி he knows அவனுக்கு தெரியும். இட் அது, வெரி வெல் நன்றாக தெரியும். He knows it very well அப்படின்னா அது அவருக்கு நன்றாகவே தெரியும். You should take it. டேக்னா என்னது? எடுக்கிறது. யூனா நீ, நீங்கள், ஷுட்னா வேண்டும். You should take இட்னா நீங்கள் அதை எடுக்க வேண்டும். Something felt wrong. ராங்னா தவறு, ஃபெல்ட்னா உணர்றது, அதாவது ஃபீல்னா உணர்றது, ஃபெல்ட்னா உணர்ந்தேன் பாஸ்ட்ல. சம்திங் அப்படின்னா ஏதோ ஒன்று அப்படின்னு அர்த்தம். ஏதோ. சம்திங் ஃபெல்ட் ராங், ஏதோ தவறா உணர்ந்தேன். What did you say? What என்ன, யூ நீ, சே சொல்றது. இங்க சொன்னாய் அப்படின்னு ஏன் வந்துச்சுன்னா did plus say. டிட்னா பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றது. Did plus say சொன்னாய். நீ என்ன சொன்னாய் அப்படின்னு கேக்குறாங்க பாஸ்ட்ல. இப்போ நீ என்ன சொல்கிறாய் அப்படின்னு கேட்டீங்கன்னா What do you say அப்படின்னு கேட்கணும். டூனா ப்ரெசன்ட் டென்ஸ்ல. What do you say, நீ என்ன சொல்கிறாய். What did you say, நீ என்ன சொன்னாய். புரிஞ்சதா? ஒரு ஒரு சில சின்ன வார்த்தைகளுக்கு மீனிங் தெரிஞ்சாலே எல்லாத்தையும் லிங்க் பண்ணி ஒரு ஷார்ட் சென்டென்ஸா நம்மளே பேச ஆரம்பிச்சிடலாம். Can I say one thing? One அப்படின்னா ஒன்று, சேனா சொல்றது, கேன் அப்படின்னா முடியும் அப்படின்னு தெரியும். ஆனா இங்க கொஸ்டினா வருது. கேனுங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அப்போ இது கொஸ்டின், அப்போ முடியுமா அப்படின்னு அர்த்தம். Can I say one thing அப்படின்னா நான் ஒன்று சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கணும். இந்த ஐ முன்னாடி வந்து I can say one thing அப்படின்னு வந்துச்சுன்னா நான் ஒன்று சொல்ல முடியும் அப்படின்னு அர்த்தம். அது ஒரு ஸ்டேட்மெண்ட். இங்க கேன் முன்னாடி வந்திருக்கனால இது ஒரு கொஸ்டின், சொல்ல முடியுமா. இந்த ஐ முன்னாடி வந்தா ஸ்டேட்மெண்ட், can first வந்தா அது ஒரு கொஸ்டின், முடியுமா அப்படின்னு கேட்கணும். You did not reply. You அப்படின்னா நீ, நீங்கள், ரிப்ளைனா பதிலளிக்கிறது, டிட் நாட்ன்ற போது பதிலளிக்கவில்லை, நீங்கள் பதிலளிக்கவில்லை. As soon as possible. As soon as அப்படின்னா விரைவில், as soon asனா விரைவில், பாசிபிள் அப்படின்னா சாத்தியம், அந்த மாதிரி அர்த்தம். As soon as possible அப்படின்னா கூடிய விரைவில், உங்களால முடிஞ்ச வர அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். Never do so. Never அப்படின்னா ஒருபோதும், நெவர் ஒருபோதும், டூ செய்யறது, நெவர் டூனா ஒருபோதும் செய்யாதே. நெவர் do so அப்படின்னா ஒருபோதும் அவ்வாறு செய்யாதே. இந்த இடத்துல சோங்கிறது அதனால், அவ்வாறு. I will call you in a while. I will கால்னா அழைக்கிறது, யூனா இங்க நீ, அடுத்தவங்கள சொல்றது, உன்னை, இந்த மாதிரி. ஒயில் அப்படிங்கிறது இங்க டைம் மென்ஷன் பண்ணி இல்லைன்னா நேரத்தை மென்ஷன் பண்ணி ஸ்டேட்மெண்ட் இருக்கனால ஒயில்ங்கிறது நேரம் அப்படின்னு எடுத்துக்கணும். சிறிது நேரத்தில் அப்படின்னு எடுத்துக்கிறணும். I will call you in a while அப்படின்னா சிறிது நேரத்தில் உன்னை அழைக்கிறேன். இங்க ஒயில்ங்கிறது சிறிது நேரம். போன ஸ்டோரியில நம்ம ஒயில் அப்படின்னு பார்த்தோம். நீங்க வந்து கொஞ்சம் சிறிது நேரத்துல எனக்கு மீட் வந்து டைஜஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சீப் லேம்ப் சொல்லுச்சுல, அந்த மாதிரி. I wanted to tell you. Want அப்படின்னா ஒரு தேவை, ஒரு தேவையை பத்தி சொல்றப்போ வாண்ட் யூஸ் பண்ணுவோம். I wanted to tell அப்படின்னா உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு ஒரு அர்த்தமா? I wanted to tell you அப்படின்னா நான் உன்னிடம் சொல்ல விரும்பினேன். இந்த இடத்துல ஏன் விரும்பினேன் அப்படின்னு சொன்னோம்னா இங்க வாண்ட் அப்படின்னு இல்லை, வாண்டட் அப்படின்னு இருக்கு. ஓகேவா? வாண்ட் அப்படின்னு இருந்துச்சுன்னா நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன் ப்ரெசன்ட்ல சொல்லலாம். இது வாண்டட் அப்படின்றதுனால விரும்பினேன் அப்படின்னு பாஸ்ட்ல சொல்றோம். ஏன்னா இதுவும் வாண்டட்னு இருக்கனால. I got your message. Got அப்படின்னா கிடைத்தது, your message அப்படின்னா உங்கள் செய்தி. I got your message, எனக்கு உங்கள் செய்தி கிடைத்தது. Think about me. Think அப்படின்னா யோசிக்கிறது, சிந்திக்கிறது. அபவுட் அப்படின்னா பற்றி, மீனா என்னை. திங்க் அபவுட் மீனா என்னை பற்றி யோசி, என்னை பற்றி சிந்தி, அந்த மாதிரி ஒரு meaning. Okay. Send me her number. ஹெர்னா அவளுடைய, நம்பர் அப்படின்னா எண், மீ அப்படின்னா எனக்கு, சென்ட் அப்படின்னா அனுப்பு. எஸ்இஎன்டி சென்ட் அப்படின்னா அனுப்பு. எஸ்இஎன்டி அந்த டி போட்டா அனுப்பப்பட்டது, அனுப்பப்பட்டார், அந்த மாதிரி சென்ட் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, வழி அனுப்பி வைக்கிறது. அந்த சென்ட் டி போட்டா அந்த வழி அனுப்பி வைக்கிறது, அந்த மாதிரி மீனிங். எஸ்இஎன்டி இதுதான் அனுப்பு. சென்ட் மீ ஹர் நம்பர், அவளுடைய எண்ணை எனக்கு அனுப்பு. ஸ்டாண்ட் இன் லைன். லைன் அப்படின்னா வரிசை, ஸ்டாண்ட் அப்படின்னா நில், நிற்க அப்படின்னு அர்த்தம். ஸ்டாண்ட் இன் லைன் அப்படின்னு சொல்லும்போது வரிசையில் நில், வரிசையில் நிற்க, எது வேணாலும் சொல்லிக்கலாம். How was your day? ஹவுனா எப்படி, யுவர்னா உங்களது, நீங்கள், இந்த மாதிரி மீனிங். டே அப்படின்னா நாள். How was your day, உங்கள் நாள் எப்படி இருந்தது. வாஸ் யூஸ் பண்ணியிருக்கனால இருந்தது அப்படின்னு சொல்றோம். How is your day அப்படின்னா உங்கள் நாள் எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்போம் ப்ரெசன்ட்ல. புரிஞ்சதா? பாஸ்ட்ல இருக்கும் போதுனால இருந்தது அப்படின்னு சொல்றோம். How long, how long அப்படின்னா எவ்வளவு நேரம். Will it take, டேக்னா எடுக்கிறது. வில் எதுக்கு யூஸ் பண்றோம்னா ஃபியூச்சர்ல கேட்க வேண்டிய கேள்வி. How long will it take, எவ்வளவு நேரம் எடுக்கும். நீங்க எதுக்காவது ஒரு இதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்பீங்கல்ல. How long இல் will it take அப்படின்னு கேட்கலாம். எவ்வளவு நேரம் எடுக்கும், எவ்வளவு நேரம் ஆகும், அந்த மாதிரி. It does not matter, அது முக்கியம் இல்லை, அந்த விஷயம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றது. மேட்டர் அப்படின்னா விஷயம், ஏதாவது ஒரு விஷயம். It does not, அது முக்கியம் இல்லை. டஸ் not சொல்லும்போது இல்லைன்னு தானே அர்த்தம். It does நாட்னா அது முக்கியம் இல்லை.
I made a mistake. Mistake அப்படின்னா தவறு, மேடு அப்படின்னா செய்யறது. ஐ மேடு நான் செய்தது தவறு, நான் தவறு செய்தேன் அப்படின்னு சொல்றாங்க. I don't have any issue. இஷ்யூனா பிரச்சனை. I don't have அப்படின்னா என்கிட்ட எதுவும் இல்லை, அதாவது எனி எந்த. I don't have any issue எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன வேர்ட்ஸுக்கு நீங்க அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்க பேசுறதுக்கு ஈஸியா இருக்கும், லேர்ன் பண்ணிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். ஸ்டாண்டுனா நில்லு, சென்டுனா அனுப்புறது, ஹவு லாங்னா எவ்வளவு நேரம், மிஸ்டேக்னா தவறு, இஷ்யூனா பிரச்சனை. அது மாதிரி போன போன இதுல பார்த்ததுன்னா ஒவ்வொரு வேர்டா உங்களுக்கு மீனிங் தெரிஞ்சுக்கணும். இப்படி தெரிஞ்சாதான் நீங்க ஒரு சென்டென்ஸை மேக் பண்ண முடியும். அதனாலதான் சொல்றேன், practice பண்ணுங்க. டெய்லி ஒரு லைனை practice பண்ணலாம். ஒவ்வொரு இதை உங்க வாழ்க்கையில பேசி பாருங்க. இன்னையில இருந்து ஒரு முடிவு எடுங்க. உங்களது நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட இனிமே இங்கிலீஷ்ல தான் பேசுவேன் பேசணும் அப்படின்னு முடிவெடுங்க. வாட்ஸ்அப் இருக்கு, வாட்ஸ்அப்ல இங்கிலீஷ்லயே சேட் பண்ணுங்க. தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, சேட் பண்ணி பாருங்க, பழகுங்க. உங்களுக்கே லேர்ன் லேர்ன் பண்ணிக்கிருவீங்க நீங்களே ஈஸியா. நீங்களே பேசவும் ஆரம்பிச்சிருவீங்க. ஃபர்ஸ்ட் சேட்ல இருந்து ஆரம்பிங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்ட how are you, அவன் ஃபைன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஸ்டினை நீங்களா உங்களுக்கு தெரிஞ்ச வேர்ட்ஸை வச்சு சென்டென்ஸ் மேக் பண்ணி அனுப்புங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. பேசி பழகுங்க, நீங்களே ஈஸியா பேசிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.